கௌரவ நிசாம் காரியப்பர் ஐயா அவர்களே, நீங்கள் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தினை முன்வைத்திருந்தீர்கள். இந்த அம்பாறை மாவட்டத்தில் அக்கரைப்பற்றுவில் அமைந்திருக்கின்ற இந்த நுரைச்சோலை வீட்டு திட்டம் தொடர்பாக நாங்கள் பதவிக்கு வந்ததன் பின்னர், குறிப்பாக நான் வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு பொறுப்பான பிரதி அமைச்சராக நான் பதவியேற்றதன் பின்னர் சவுதி அரேபியா ராஜ்யத்தின் தூதுவர் அவர்கள் என்னை சந்திக்க வந்திருந்தார். இந்த வேளையில் இந்த வீட்டு திட்டம் தொடர்பாக நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். நானும் இது தொடர்பான அனைத்து விதமான ஆவணங்களையும் கோப்புகளையும் நான் எடுத்து பார்த்திருந்தேன். அந்த வேளையிலே ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டுதான் அந்த விடயங்கள் சற்று தாமதமாக்கப்பட்டிருந்தது. அவ்வேளையிலே நாங்கள் பார்த்த விடயம், கடந்த பல வருடங்களாக, குறிப்பாக இந்த வீட்டு திட்டம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருந்த காலம் தொடக்கம்
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා.
பின்னரான நீண்ட காலமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி அந்தந்த அரசாங்கங்களோடு அங்கம் வகித்த கட்சியாகவே காணப்பட்டது. எனினும் இந்த வேளையிலே நாங்கள் ஒரு மிகவும் சுமூகமான ஒரு தீர்வினை நாங்கள் எட்ட நாங்கள் முயல்கின்றோம். இதிலே எந்த விதமான இன முறுகலும் இல்லாமல் நாங்கள் சரியான வகையிலே மக்களுக்கு இது சென்றடைய வேண்டும் என்கின்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் சேர்ந்து இயங்கக்கூடிய அனைத்து விதமான அமைப்புகளோடும் நாங்கள் சேர்ந்து இது சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட நாங்கள் இந்த அதிகார சபையுடன் நாங்கள் சேர்ந்து அது போன்று பல்வேறு தரப்பட்ட விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் இயங்க தயாராக இருக்கிறோம் என்று நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
අවසන් කරමු ගරු නියෝජ්‍ය ඇමතිතුමා.